அப்ப பாருங்க எவ்வளவு விஷயத்த அவங்க உள்ள வாங்கி இந்த கணிதத்தையே செய்ய முயற்சி பண்றாங்க பாருங்க. இது எளிதான ஒரு கணிதமே இல்லை. அடுத்தது இங்க பாருங்க, அந்த கணிதத்துல வந்து இவ்வளவு நுட்பமான கட்டமைவுகள் இருக்கு, இவ்வளவு சொபிஸ்டிகேட்டடான ஒரு ஒரு அதாவது ஒரு மாடல் பாக்குறது அபூர்வம், மிக ஆச்சரியம். அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை அவங்க செஞ்சிருக்காங்க. வானத்துல உள்ள பெரிய விஷயங்களை அவங்க பிரிக்கிறாங்க. இது போன முறை நான் விளக்குனேன், சுழியத்துல இருந்து நூ நூத்தி எண்பது வச்சீங்கன்னா எல்லாத்தையும் அடுக்கிடலாம், சரியான முறையில நம்ம அடுக்கி காட்ட முடியும் அப்படின்னு. இதுக்கு வந்து இன்னொரு கருத்து சொல்றேன். ஏன்னா இன்றைக்கு வந்து தமிழ் அறிஞர்கள் அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்றவங்க வந்து செய்யக்கூடிய பெரிய பெரிய தவறுகள் என்ன, அவங்களுக்கு இதெல்லாம் புரியுதா இல்லையான்னு எனக்கு எதுவுமே தெரியல. ஏன் இப்படி வந்து அவங்க செய்துகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. சரியான சார்புணர்வு தான் அவங்க கிட்ட இருக்கு. ஆஹ் ஒரு தெளிவு இல்லை அப்படின்னா, ஒரு வானியல் அறிவு அவங்களுக்கு இல்லை அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளணும். இவங்க வந்து தமிழ் கற்றா எனக்கு உலகமே தெரியுன்ற மாதிரி அப்படி பேசுற முயற்சிகள் இருக்கே தவிர ஆணவத்துல பேசுறாங்க, ஆனா அவங்களுக்கு தெளிவு வர மாட்டேனுது. முதல்ல ஆடு என்பது என்ன? ஆடிய ஆடு இயல் அப்படின்னு கூடலூர் கிழார் சொல்லுவார். ஆடு இயல், ஆடுக்கு ஒரு இயல் இருக்குப்பா அப்படின்னு. இது வந்து ஒரு ஒரு அதாவது இந்த ஜியோமெட்ரிக்கல் மாடல், இது வந்து ரொம்ப பேருக்கு இப்ப பிடிக்காது. சார் எனக்கு ரொம்ப தலை சுத்திருச்சு சார் ஏற்கனவே இது அப்படின்னு சொல்லுவீங்க. கொஞ்சம் பொறுமையா ஆஹ் இதை கேட்டுக்குங்க, இது இருக்கு இப்படி இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை மட்டும் உள்வாங்கிக்குங்க போதும். ஆஹ் ஏன்னா ஏதாவது ஒரு சூழல்ல யாராவது பேசும் பொழுது நாங்க வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஜியோமெட்ரிக்கல் மெத்தடாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது எஸ்ட்ரோ மெத்தடாலஜி பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னா அது டைமென்ஷனல் ஜியோமெட்ரிக்கல் கோஆர்டினேட் சிஸ்டமா பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆடு அப்படின்ற இங்க ஒரு மூணு கோஆர்டினேட் சிஸ்டத்தை வெட்டி அந்த அதுக்கு மேல ஒரு உடு அது அந்த நட்சத்திரத்தை வச்சு நீங்க இது இதுல பாத்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க, இந்த அறுவை நட்சத்திரத்தை வச்சு இந்த மூணையும் வெட்டுற ஒரே கோடு வச்சு இப்படி செஞ்சா சித்திரை அறுவை வீதி கிடைக்கும். அறுவை வீதியும் நிறைக்கோள் துலாத்தார், உண்மையான நிறைவை நீ கன்றுவ, அந்த இந்த முழுமையான நிறைநிலையை கண்டு விடுவாய் அப்படின்னு ஆஹ் ஆஹ் அதாவது பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம் சொல்லும். அப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா பூமியோடைய சாய்மானத்தை கண்டு எப்படி இந்த கணிதத்தை செய்வது, இதை விட்டுருங்களேன், இதை பத்தி நான் இப்ப பேசல, விட்டுருவோம். ஆனா நான் உங்களுக்கு சில விளக்கங்களை மட்டும் சொல்றேன். ஆண்டு என்ற வார்த்தை எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்றத முத தெரிஞ்சு கொண்டீங்கனாலே போதும். ஆண்டு நம்ம சொல்றோம்ல, ஆண்டு தமிழ் வார்த்தை ஆண்டு, அது ஆடு என்ற வார்த்தையிலிருந்து வந்த ஒரு சொல். ஆடு, ஆட்டை, ஆடு, யாண்டு, ஆண்டு அப்படின்னு நம்ம பயன்படுத்துறோம். அப்போ ஆடு என்ற அந்த சொல் நமக்கு புரிதல் இல்லை அப்படின்னா ஆண்டு என்ற சொல்லே வராது. இப்ப என்னுடைய ஒரு சின்ன எளிமையான கேள்வி, தமிழறிஞர்களுக்கு இந்த ஆண்டுன்ற வார்த்தை புரியலையா?
இல்ல அவங்களுக்கு தான் தெரியலையா? அப்ப எப்படி இந்த தமிழறிஞர்கள் வந்து ஆண்டு அப்படின்னும் பொழுது திடீர்னு அவங்களுக்கு இஷ்டப்பட்ட நாளை வந்து நாங்க வந்து தைக்கு மாத்திக்க போறோம் அப்படின்னு பேச முடியும்? அப்ப எவ்வளவு, அதாவது அவங்க எவ்வளவு தப்பு பண்றாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. வருங்கால சந்ததியினர்களை எப்படி பாருங்க, அவங்க வந்து ஒரு அறிவியல் பின்புலத்திலிருந்து அவங்க வந்து மடை மாற்ற, அதாவது பெயர்த்து வேற இடத்துக்கு கொண்டு போறாங்க. அறிவியலே என்னன்னு தெரியல. எவ்வளவு பெரிய அறிவியலை செய்து வைத்திருக்கின்றார்கள் நமது முன்னோர்கள். இதெல்லாம் ஒழுங்கா முறையாக கற்காமல் இவங்க வந்து இஷ்டப்பட்டதை சொல்றாங்க. வருடம், அடுத்தது வருடம்ன்ற வார்த்தை, வருடை, மலையாடு, மேடம் அல்லது மேளம். இந்த வருடம்ன்ற சொல்லே வருடை அப்படின்ற அந்த சொல்லிலிருந்து வந்த சொல் பாருங்க, மலையாடு. இது பாருங்க, இதுக்கு இது பாருங்க எவ்வளவு எடுத்துக்காட்டுகள் இருக்கு. யாண்டு ஓரணையே ஆக ஆண்டே, ஆடு போய் சேர்ந்தாதான்ப்பா ஆடு ஆண்டே பிறக்குது அப்படின்னு பதிற்று பத்துல சொல்லியிருக்கு. அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காரு. அடுத்தது திண்ணிலை மறுப்பின் ஆடு தலையாக, ஆடு முதன்மையாக நிற்க விண்ணூர்பு திரிதரும். என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு வானத்துல நீங்க போய் சுத்தி எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா முதல்ல ஆடை வச்சாதான்ப்பா எல்லாத்தையும் கணிதம் செய்ய முடியும் அப்படின்னு பத்து பாட்டுல சொல்றாரு. அது யாரு? நக்கீரர் சொல்றாரு. அப்ப இதெல்லாம் வந்து உள்வாங்க மாட்றாங்க அவங்க. அவங்க வந்து இல்ல நாங்க சொல்றதுதான் சரின்னு, அதுவும் பாருங்க குழப்புறாங்க மக்களை. எனக்கு வியப்பு என்னன்னா, தமிழ் அறிஞர்கள் இத செய்யறது எல்லாம் தன்னை வந்து அடையாளப்படுத்தி கொள்றாங்க, எனக்கு தெரியல, அப்படித்தான் சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு இது புரியுதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இருந்து கொண்டே இருக்கு. இப்போ ஆடு கொஞ்சம் நகருது, இந்த இந்த ஒரு நிலைநிறுத்தப்பட்ட ஆடு நகரும் பொழுது இது பாருங்க, இங்க கொஞ்சம் நகரும் போதுதான் அது வந்து பெயராத அப்படின்னு. அப்ப இதுதான் வந்து சாயன முறை, நிராயன முறை அப்படின்லாம் நான் சொல்றேன். இதை வந்து புரியலன்னா அது இப்படி இந்த.